என்னதான் இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா மக்களே? பாருங்கள், நெல்லையும் போயிடுச்சு, முத்துநகரும் போயிடுச்சு. ஆனால் கேட்டும் திறந்துட்டாங்க. ஆனால் இன்னும் சிக்னல் மட்டும் போடாமல் இருக்காங்க பாருங்களேன். அப்படியே ரெட்டில் தான் நிற்கிது. ஸோ ரெண்டு வண்டியும் போய் 10 மினிட்ஸ் ஆகுது. இப்போ வர இன்னும் நம்ம வண்டிக்கு சிக்னல் கிடைக்கவே இல்லை. ஸோ என்ன ரீசனுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. செம்மையான ஸ்லாக் டைம் கொடுத்துருக்காங்க மக்களே. திண்டுக்கல்லேருந்து திருச்சிக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா 1 ஹவர்லேருந்து லைக் 1.5 ஹவர்ஸ் ஸ்லாக் டைமோடு சேர்த்து ஒரு 1.5 ஹவர்ஸ் தருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் 15 மினிட்ஸ் இல்லைனா 20 மினிட்ஸ் ரன் டைம் தருவாங்க மக்களே. இந்த வண்டிக்கு, அதாவது நம்ம QLN எக்ஸ்பிரஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரன் டைமு கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் 10 மினிட்ஸோ 15 மினிட்ஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க ரன் டைமு. அதாவது ஸ்லாக் டைமோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோ கொடுத்து அதுக்கப்புறம் வண்டியை ஆன் டைம் உள்ளே கொண்டு போகிறதுக்காக பிளான் பண்ணி அந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. மெயினாக திண்டுக்கல் டு திருச்சி இந்த லைனில் மட்டும் மக்களே. இது ரொம்ப ஒரு ஒஸ்ட்டு, ரொம்பயுமே ஒரு இதாக இருக்குது. ஒரு அது அன்ஃபேர்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இருக்குது. இது வந்து என்னோடய கருத்து. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை நீங்களும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. ஸோ என்னன்றது நானும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்குறேன். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.